Bigg shots ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Mannargudi அண்ணாமலைநாதர் திருக்கோவில் அப்படின்னு சொல்லப்படுற தென் திருவண்ணாமலைக்கு தான் இன்றைக்கி வந்து விஜயம் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த கோவிலை வந்து தென் திருவண்ணாமலை, திருவண்ணாமலைக்கு சென்று அண்ணாமலையாரை தரிசிக்க முடியாத பக்தர்கள் இங்கே வந்து கிரிவலம் வரைக்கும் சுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐதீகத்தை கொண்ட ஒரு கோவில். இதோடைய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டுலேருந்து ஆரம்பிக்குது. வல்லாள மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு சோழர்கள் காலத்து ஒரு மன்னர் இருந்தார். அவர் காசியிலிருந்து இங்கே ராமேஸ்வரத்திற்கு யாத்திரை வந்து போறார். அப்போ இந்த ஊர் வழியாக செல்லும் போது இங்கே வந்து ஒரு சிவபூஜை செய்யணும் அப்படின்ட்டு, அப்பெல்லாம் உங்களுக்கு இந்த ஏரியாலாம் வந்து வனப்பகுதியாக தானே இருந்திருக்கும், அங்கே வந்து சிவபூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தானாகவே சுயம்புவாக ஒரு லிங்கத்தை செய்து வைத்து அதில் வந்து உங்களுக்கு ஒரு பூஜை வந்து செய்கிறாரு. அவருடைய அந்த மதிய வேலை உணவை வந்து படைத்து எல்லாமே வந்து பூஜையெல்லாம் வந்து பண்றாரு. அவர் திரும்பி ராமேஸ்வரம் போய் அங்கே வந்து யாத்திரை முடித்து விட்டு திரும்பி வந்து வராரு. திரும்பி வரும்போதும் இதே வனப்பகுதி வழியா இதே ஊர் வழியா வராரு. அப்போ வரும்போது அவர் செய்து வைத்த லிங்கத்துக்கு அவர் செய்த பூஜையும் ஏற்றி வைத்த விளக்கும் படைத்த உணவுகளும் அப்படியே வந்து இருந்துச்சாம், வீணா போகலையா. ஏன்னா வந்து அப்பெல்லாம் வந்து குதிரையில போயிருப்பாங்க, இல்லை வந்து பல்லாக்கில் போயிருப்பாங்க. அப்போ அதோடைய நாட்கள் கணக்கு பார்த்தீங்க, அவர் ரொம்ப நாள் கழிச்சு திரும்பி வரும்போதும் அவர் ஏற்றி வச்ச விளக்கும் எரிஞ்சு இருந்துச்சாம், போட்ட பூக்கள் வந்து அப்படியே இருந்துதான். அதே மாதிரி அவர் வந்து படைத்த உணவுகளும் அப்படியே இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் அவர் வந்து என்ன பண்றாரு, பக்தியை உணர்ந்து இங்கே வந்து ஒரு ஆலயம் எழுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அண்ணாமலைநாதருக்கான ஒரு ஆலயத்தை வந்து எழுப்புகிறார். அப்பயே வந்து உங்களுக்கு குளமும் வந்து அமையுது. கிட்டத்தட்ட நம்ம Mannargudi செண்பகாரண்ய கஷேத்திரமான ராஜகோபாலசாமி திருக்கோவிலை விட பழமையான கோவில் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது இருக்கிற இடம் பேர் பார்த்தீங்க அப்படின்னா மாளிகை மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு நேர் பின்னாடி தான் வந்து அந்த காலத்து சோழர்கள் மாளிகை இருந்ததாகவும் அது வந்து தரையோட தரையாக வந்து ஒண்ணுமே இல்லாமல் சிதிலமுற்றதாகவும் இந்த ஏரியா வந்து மாளிகை மேடு அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லுவாங்க. இந்த ஏரியால வந்து இருக்கக்கூடிய அண்ணாமலைநாதர் திருக்கோவிலுக்கு பக்தர்கள் எல்லாருமே வந்து அடிப்பிரதேசனம், அதே மாதிரி சுத்தி வந்து கிரிவலம் எல்லாமே வந்து பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு முறை இந்த கோயிலை வந்து வலம் வந்து கிரிவலம் வந்தா, அதாவது பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வந்து வேண்டிக் கொண்டா வந்து நினைச்ச காரியங்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதுமாதிரி உள்ள வந்து நம்ம அர்ச்சகர் இருக்காங்க, அவங்ககிட்டயும் என்ன விவரம் அப்படிங்கிறத வந்து கேட்போம். கேட்டு இந்த கோவிலை பத்தின விவரங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஹரஹர நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. தேடி சென்று திருந்தடி ஏத்துமின் நாடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வார். ஆடிப்பாடி அண்ணாமலை கைதொழ ஓடி போகும் நமது உள்வினைகளே. Mannargudi நமது செண்பகாரண்ய கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய நமது Mannargudiyile அபிதுஜாம்பிகா சமேத அருணாச்சலேஸ்வர சுவாமி ஆலயம். இது தென் திருவண்ணாமலை என்று அழைக்கக்கூடியது. இது வந்து வல்லாள மகாராஜாவால் கட்டப்பட்ட ஸ்தலம். வல்லாள மகாராஜாவானது இங்கிருந்து ராமேஸ்வரத்துக்கு தலையாத்திரையாக இங்கிருந்து செல்லும் பொழுது செல்லும் வழியிலே அவர் சிவபூஜை செய்வதற்காக இங்கு இத்தலத்திலே இறைவனை சிவபூஜை செய்து பின்பு வரும் வழியிலே அவர் சிவபூஜை செய்த பின்பு அந்த தீப விளக்கு பூஜையானது செய்யப்பட்ட இடம் அது அப்படியே இருந்ததால் இவா இந்த இடத்திலே அந்த வல்லாள மகாராஜா ஒரு ஆலயம் எழுப்பி அதற்கு அண்ணாமலைநாதர் என்று பெயரும் சூட்டி உள்ளார். இங்கே உள்ள கல்வெட்டுகளே அதை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் இவ்வாலயத்திலே பிரதோஷம், பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி போன்ற பூஜைகள் எல்லாம் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் சிறப்பாக இந்த ஆலயத்திலே திருவண்ணாமலைக்கு செல்ல முடியாத அன்பர்கள் இன்ற நமது அண்ணாமலைநாதர் கோவில் பௌர்ணமி அன்று பதினாறு முறை கிரிவலம் வந்து செய்கிறார்கள். மேலும் இந்த ஆலயத்தை இருபத்தி ஏழு கிராம வெள்ளாஞ்செட்டியார்கள் சமூகத்தார்கள் பராமரிக்கப்பட்டு மென்மேலும் சிறப்பாக அனைத்து விசேஷ பூஜைகளும் நடைபெற்று வருகிறது. எங்கும் காண முடியாத ஒன்றாக நமது ஆலயத்திலே சிவபெருமான் சன்னதிக்கு அருகாமையிலே கல்யாண சுந்தரேஸ்வரர் என்று ஒரு சுவாமி இருக்கிறார். அவர் மிகவும் சிறியதாக இருப்பார். அது மிகவும் சிறப்பாக ஒன்றாக இந்த ஆலயத்திலே உள்ளது. திருமண தடை, குழந்தை பேறு போன்றவர்கள் இந்த பௌர்ணமி அன்று கிரிப்பிரதட்சணம் செய்து அண்ணாமலைநாதர் மற்றும் கல்யாண சுந்தரேஸ்வரர் பிரார்த்தனை செய்து கொண்டு பல பேருக்கு இங்கு திருமணம் நடைபெற்றிருக்கிறது. குழந்தை பேரும் கிட்டியுள்ளது. தற்பொழுது இந்த அண்ணன் Bigg Shots அவர்கள் நமது மன்னார்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்கள், ஆலயங்கள் எல்லாம் சிறப்பாகவும் அதனுடைய கருத்துக்களையும் ஆழமாகவும் அனைத்து மக்களுக்கும் புரியும் வண்ணமாக செய்திகளை கொண்டு செல்கிறார். இன்று மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம் அந்த தினத்திலே நமது ஆலயத்திலே இன்று காலை நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளாம் நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் இன்று மாலை ஆறு மணிக்கு அஷ்டமூர்த்தி சங்கமம் என்று சொல்லக்கூடிய தேரடியிலே மன்னார்குடியில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலிருந்து நடராஜ பெருமான் இன்று மாலை அனைத்து நடராஜ பெருமானும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளார்கள். அதையும் அனைத்து பக்தர்களும் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம அண்ணாமலைநாதர் திருக்கோவிலுடைய சிறப்புகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தோம். அதேமாரி இங்கே வந்து கிரிவலம் வந்து ரொம்பவே விசேஷம். அதுமாரி கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பழமையான கோவில். உள்ளர போய் சிற்பங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே விசேஷம். அதுமாரி சைடில் போய் தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியை வந்து நம்ம தரிசிக்கும் போது நமக்கு வந்து வேலை சம்பந்தமான அந்த குறைகள், வேலை இல்லாத அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து மாறும். அதுமாரி வேலை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து இங்கே ஐதீகம். அதுமாரி நம்மளுடைய அண்ணாமலைநாதர் திருக்கோவிலுக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோ கீழே சொல்லுங்க. அதேமாரி கிரிவலம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. நம்ம நிற்கிறது வந்து இந்த கோவிலுக்கான திருக்குளம். ஸோ இதில் வந்து இந்த கட்டமைப்பெல்லாம் பண்ணி இப்போ வாக்கிங்லாம் போகிறதுக்கான அந்த அமைப்பெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அருமையான ஒரு காட்சியாக வந்து இருக்கும். இது பார்க்கும்போது குளம் வந்து நம்ம மன்னார்குடியில் குறிப்பிடக்கூடிய பெரிய குளங்களில் நம்ம இந்த அண்ணாமலைநாதர் திருக்கோயிலோட இந்த குளம் வந்து குறிப்பிட்டு வந்து சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் எட்டிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். நான் ட்ரோன் ஷாட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து அதில் பாருங்கள். நம்ம முன்னாடி இதை வந்து எடுத்திருக்கோம். அதில் நீங்கள் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த அண்ணாமலைநாதர் திருக்கோயிலுக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோ கீழே சொல்லுங்கள். மன்னார்குடியிலேருந்து நம்மளுடைய இந்த பதிவை பார்க்குறவங்க I'm from Mannargudi அப்படிங்கிறத நம்ம வீடியோ கீழே கமெண்ட்டாக வந்து கொடுங்க. இன்னொரு ஆலய தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.